Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் அனந்த விரதத்துக்கான பதிவுகள் ரெண்டு பார்த்தோம் நாம. ஒன்று, ananthavratham உருவான வரலாறு. இன்னொன்று, ananthavratham எப்படி வழிபாடு பண்ணணும். இந்த ரெண்டு பகுதி நான் உங்களுக்கு கொடுத்தேன். இதில் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த ananthavratham நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இதை நாங்கள் இப்போ தான் முதல் முதல்ல கேள்விப்படுறோம், இதை முதல் முதல்ல நாங்கள் ஆரம்பிக்கலாமா, என்னைக்கு இது வருது, இந்த விரதம் என்னைக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது தாராளமாக நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாடு யார் வேணாலும் பண்ணலாம். ரொம்ப எளிமையாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் இந்த வழிபாடு அப்படிங்கிறது எல்லாமே பதினான்கு எண்ணிக்கையில், பதினாலு விளக்கு, பதினாலு பலகாரம், பதினாலு வெத்தலை, பதினாலு வாழைப்பழம், பதினாலு பாக்கு, பதினாலு புஷ்பங்கள், இப்படி எல்லாமே பதினான்கு எண்ணிக்கையில் சொல்லியிருந்தாங்க. அதுலேயே நமக்கு தளர்வுகளும் சொல்லியிருக்காங்க. அதாவது இது இல்லைன்னா இது, இது முடியலன்னா இது. ஏன் இந்த தளர்வுகள் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே நிலையாக எப்போதுமே இருந்துராது. ஏற்ற தாழ்வுகள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம், இன்னும் ரெண்டு வருஷம் கழித்து நம்முடைய பொருளாதாரம் நல்லாவும் இருக்கலாம், இதை விட குறைவாகவும் இருக்கலாம். அது நம்முடைய கடவுள் நமக்கு தரக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நோன்பு அப்படிங்கிறத உன்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அதை எது முடியுதோ அப்படின்னு கும்பிடு. அதுதான் வந்து நமக்கு பெரியவங்க சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஒரு விரதம் அப்படிங்கிறது, அதாவது இந்த அனந்த விரதம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் நீ கும்பிடு, ஆனால் கும்பிட்டுரு. நமக்கு இந்த தீபாவளி நோன்பு வருது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கும்பிடணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. வெல்லம் அதிரசம் தான் வச்சு நோன்பு எடுக்கணும், எங்களுக்கு சர்க்கரை அதிரசம் தான் வச்சு நோன்பு எடுக்கணும், ஒரு சிலர் வடை சுட்டு வச்சு தான் நோன்பு எடுப்போம் நாங்கள், ஒரு சிலர் குழிப்பணியாரம், எங்களுக்கெல்லாம் குழிப்பணியாரம் தான், குழிப்பணியாரம் வச்சு தான் நாம் நோன்பு எடுக்கணும். இப்படிலாம் வந்து நிறைய நமக்கு வந்து விஷயங்கள் சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு எண்ணிக்கையெல்லாம் கூட இருக்குது இந்த நோன்பில். இந்த தீபாவளி நோன்பில் எண்ணிக்கைகள்லாம் இருக்குது. ஏழு வடை, ஏழு அதிரசம், ஏழு பாக்கு, ஏழு வெத்தலை, எல்லாமே ஏழு ஏழாக இருக்கும். இன்னொரு இடத்துல இன்னொரு சில வீட்டில் எல்லாமே அஞ்சு அஞ்சாக இருக்கும். இன்னொரு சில வீட்டில் பதினொன்று பதினொன்றா இருக்கும், இருபத்தொன்று இருபத்தொன்னா இருக்கும், நூற்றி ஒன்று நூற்றி ஒன்றா இருக்கும். இப்படிலாம் வந்து அவங்களுடைய பாரம்பரியம் அப்படிங்கிறத இப்படி தான் அப்படின்னு அது அப்படி தான் அப்படின்னு நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. ஆனால் இந்த ஒரு விரதம் எதற்காக அப்படின்னு சொன்னால், நம்முடைய குடும்பத்தில் சில விஷயங்களை நம்ம இழந்திருப்போம். அதை மீண்டும் நம்ம மீட்க மீட்கணும் அப்படின்னா நம்மளால் என்ன அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பூஜையை நாம் செய்யும்போது அந்த பக்தியினுடைய காரணமாக, நம்முடைய ஆத்மார்த்தமான அந்த பக்தியினுடைய காரணமாக அனந்தன் நமக்கு வேண்டிய அனைத்தையும் தருவான் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதாவது எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இந்த வருஷம் நீ இதெல்லாம் வச்சு கும்பிடுற, அடுத்த வருஷம் போன வருஷம் இதெல்லாம் வச்சு கும்பிட்டோமே, இந்த வருஷம் இதெல்லாம் இல்லையே அப்படின்னு வருத்தப்படாமல் எது இருக்குதோ அதை வச்சு கும்பிடு. இதுதான் நமக்கு ananthavratham சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இந்த முதல் வருஷம் நம்ம கும்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், தேன், பால், வடை, பலகாரங்கள், தங்கம், வைரம் அதெல்லாம் வச்சு கும்பிடுவோம், அலங்காரம்லாம் பண்ணி வச்சு கும்பிடுவோம். நம்முடைய ஏதோ ஒரு போராத காலம் அந்த நகைகள்லாம் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அடகு வச்சுருப்போம், இல்லை விற்றுருப்போம். ஏதோ ஒரு சூழல் அந்த நகைகள் அடுத்த வருஷம் நமக்கு இல்லாமல் கூட இருக்கலாம், இல்லை பல மடங்கு அது பெருகியும் இருக்கலாம், அது வேற. ஆனால் ஏதோ ஒரு சூழல் காரணமாக அடுத்த வருஷத்தில் இதெல்லாம் நம்மளால் பூஜையில் வைக்க முடியல அப்படின்னும் போது நம்ம மனசு என்ன நினைக்கும்? போன வருஷம் இந்த நகையெல்லாம் இந்த சுவாமிக்கு போட்டு இந்த நோன்பு அப்படின்றத நான் விரதம் அப்படின்றத கடைப்பிடிச்சேனே, இந்த வருஷம் அதெல்லாம் இல்லையே, போன வருஷம் பண்ணிவிட்டு இதெல்லாம் இந்த வருஷம் இல்லைன்னும் போது எப்படி கும்பிடுறது அப்படின்னு எந்த தயக்கமும் இல்லாமல் இதெல்லாம் உன் மனசில் வேண்டாம், அந்த நேரத்துக்கு அந்த வருஷத்தில் உனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு கும்பிடு அப்படிங்கிறாங்க. எளிமையாக சொல்லணும்னா தேன் வச்சு கும்பிட முடியலையா, வெல்லத்தை வச்சு கும்பிடு. பால் வச்சு கும்பிட முடியலையா, தயிர் வச்சு கும்பிடு. தேங்காய் வச்சு கும்பிட முடியலையா, பரவாயில்ல. இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. சர்க்கரை வச்சு கும்பிட முடியலையா, கல்கண்டு வச்சு கும்பிடு. என்ன இருக்கோ அதை வச்சு கும்பிடு, ஆனால் கும்பிட்டுரு. இதில் ஒரே ஒரு விஷயம் நமக்கு அழுத்தமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சிகப்பு காப்பு கயிறு பழங்காலத்தில் பட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலத்தில் இந்த பட்டு நூல் அப்படின்றது உங்களுக்கு பார்த்து வாங்க முடியும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இந்த சிகப்பு காப்பு கயிறு பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அது வேணும் அப்படின்னா இந்த நோன்புக்கு உங்களுக்கு வாங்கிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சிகப்பு காப்பு கயிறு அப்படின்றது எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். முடிச்சு கயிறுன்னு சொல்லலாம், காப்பு கயிறுன்னு சொல்லலாம். இது நீங்கள் மொத்தத்தில் கயிறு சிகப்பாக இருக்கணும், அதுதான் இந்த நோன்பினுடைய தன்மை. அதனால் இந்த காப்பு கயிறு அப்படின்றத நீங்கள் வச்சுக்கலாம். அம்மா நீங்கள் அதில் பட்டு கயிறுன்னு சொல்லியிருந்தீங்களே, இப்போ இந்த கயிறு நம்ம வச்சு கும்பிடலாமா அப்படின்னு தோணும். அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். இதில் நிறைய தளர்வுகள் நமக்கு விதி விலக்குகள் சொல்லியிருக்காங்க. அது இல்லைன்னா இது பட்டு நூல் இல்லையா, இந்த இதை வச்சு கும்பிடுங்க, அவ்வளோதான். நமக்கு அந்த நோன்பு விட்டு போகாத அளவுக்கு கும்பிடணும், இதுதான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, kalasam வச்சு கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து எல்லா வருஷமும் kalasam வைக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு இருக்கணும். அதை பார்த்துக்குங்க. kalasam இல்லாமல் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா நம்ம உயிர் உள்ள வரைக்கும் இந்த நோ விரதத்தை கும்பிட்டுட்டே வரலாம். நமக்கு முடியாத ஒரு அந்த முதுமையில் கூட இந்த விரதம் அப்படின்றத வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு இந்த ஒரு நோன்பு கயிறு வச்சுட்டு கூட நம்ம கும்பிட்டுக்கலாம் இந்த சிகப்பு காப்பு கயிறை வச்சு நம்ம கும்பிட்டுக்கலாம். ஆனால் kalasam அப்படின்னு சொன்னால் அந்த கலசத்துக்கான ஏற்பாடுகள் பண்ணணும். kalasam வச்சா சில நியதிகளை கடைபிடிக்கணும். kalasam வச்சா அதை கலைக்கிற வரைக்கும் நாம் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். இதெல்லாம் இருக்குது. ஆக இந்த kalasam இல்லாமல் இந்த நோன்பு அப்படிங்கிறத நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய கடைசி மூச்சு உள்ள வரைக்கும், நம்மளுடைய முதுமை வரைக்கும் கூட இந்த நோன்பு அப்படிங்கிறத, ananthavratham அப்படிங்கிறத கண்டினியூவாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். சரி, இந்த ananthavratham இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாம் எப்போ கடைபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி சதுர்த்தசி அன்னைக்கு இந்த அனந்த விரதத்தை நாம் கடைபிடிக்க போகிறோம். யாரெல்லாம் புதுசாக கடைபிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் கடைபிடிக்கலாம். அதற்கான பூஜை முறைகள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிற லிங்க்கை கூட நான் உங்களுக்கு வேணால் தரேன். இந்த செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை வரும். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து இரவு பதினோரு மணிக்குள்ளே இந்த சதுர்த்தசி அந்த திதி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த பூஜை அப்படின்றத நீங்கள் செய்யலாம். நோன்பு வழிபாடு பண்ணக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறத நான் நெருக்கத்தில் ஷார்ட்ஸாக உங்களுக்கு நான் தரேன். நான் வீடியோ தரேன் உங்களுக்கு. நிறைய பேர் தேதி கேட்டிருந்தீங்க, அதுக்காக உங்களுக்கு இந்த பதிவு கொடுத்துருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த சிகப்பு காப்பு கயிறு நோன்பு கயிறு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் சின்னதாக இருக்கக்கூடிய இந்த கயிறையும் வாங்கிக்கலாம், பெருசாக இருக்கக்கூடிய இந்த கயிறையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு கயிறுக்கான லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோலேயே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் இந்த கயிறு வாங்கிறதுக்கான வழிமுறைகள் என்னவோ நான் உங்களுக்கு சொல்வேன். அதன்படி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கட்டிக்கலாமா அப்படின்னா அப்படி நமக்கு சொல்லலை. கணவன் மனைவி இவங்க தான் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பூஜை அப்படின்னும் போது கணவர் வெளியூரில் இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கணவர் வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் இந்த பூஜையை பண்ணிவிட்டு உங்கள் கையில் இந்த கயிறை கட்டிக்கங்க. உங்கள் கணவர் எப்போ வராரோ வந்த பிறகு அவருக்கும் இந்த நோன்பு கயிறு அப்படின்றத கட்டி விட்டுருங்க. இந்த கட்டக்கூடிய இந்த நோன்பு கயிறு அப்படிங்கிறது அடுத்த ananthavratham நோன்பு வர வரைக்கும் உங்கள் கையிலேயே தான் இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் கழட்டக்கூடாது. சரிங்களா? இன்றைக்கி இந்த ananthavratham நோன்பு எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அனந்த விரதத்துக்கான நோன்பு கயிறு நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க்கு வீடியோக்கு கீழே நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இல்லைனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த நோன்பு கயிறு அப்படின்றது பட்டு நூலில் தான் கட்டணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சில பேருக்கு தோணி இருக்கும். அப்படி சொல்லப்பட்டிருந்தாலும் தளர்வுகளும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லைன்னா அது அப்படின்னு நமக்கு பட்டு நூல் கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் இதையுமே நீங்கள் கட்டிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம், நோன்புக்கு பயன்படுத்தலாம், எந்த தவறும் கிடையாது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.